இந்தோனேஷியா சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஈழத்தமிழர்கள் 9 பேர் இன்று முதல் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திர நாடொன்றில் அகதியாக வாழ்வதற்கான அனுமதியை ஐநா வழங்க வேண்டும், இல்லையெனில் கருணை கொலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை வைத்து இந்த உண்ணா நிலை போராட்டத்தை 9 கைதிகள், அதாவது இந்தோனேஷியா சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் 9 ஈழத்தமிழர்கள் 9 கைதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரான பார்த்தி எங்களுக்கு அளித்த பிரத்யேக பேட்டி இதோ உங்களுக்காக.
வணக்கம், நான் இந்தோனேசியா சிறையிலிருந்து பார்த்தி கதைக்கிறேன்.
வணக்கம் பார்த்தி. இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் 9 பேர் வந்து இந்த உண்ணாநிலையில், அதாவது சாகும் வரை உண்ணாநிலை என்று சொல்லி ஒரு போராட்டத்தில் குதித்திருக்கிறீர்கள். உங்களுடைய உண்ணாநிலை போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக நீங்கள் எவற்றையெல்லாம் முன்வைக்கிறீர்கள்?
எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நாங்கள் வந்து இதுக்குள்ள நாங்கள் வந்து சிறைப்பட்டு கிடக்கிறோம். ஒரு வருடங்களும் 2 மாதங்களாக சிறைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால எங்களுக்கு வந்து தேவை, நாங்கள் வந்து சுதந்திரமாக வாழணும். நாங்களும் சக மனிதனை போல சுதந்திரமாக வாழணும். எங்கள் நாட்டில் வந்து எல்லாத்தையும் இழந்து தான் நாங்கள் இதுக்கு வந்திருக்கிறோம். நாங்களும் சக மனிதனுக்கு எங்களுக்கு தேவை முதல் வந்து எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் வாழணும். அதான் எங்க இதுல வந்து எங்களை இங்கே இருந்து எங்களுக்கு அகதி இருந்து கொடுத்து இங்கிருந்து எங்களை வந்து வெளியில விடணும். இந்த இதுல வந்து இப்ப குடும்பங்களை வந்து இப்ப வெளியே விட்டு அதுக்கு பிறகாக இன்டர்வியூ எடுத்து அதுக்கு பிறகு வேறு நாடுகளுக்கு இது செய்யறாங்க. அது மாதிரி நாங்க இதுக்குள்ள ஒரு வருஷங்களாக வந்து இதுலயே நாங்க அடைஞ்சு கிடக்கிறோம். இதுக்குள்ள நாங்க எந்த குற்றமும் செய்யலை, நாங்கள் இப்படி அடைஞ்சு கிடக்கிறோம். எங்களுக்கு தேவை இதுக்குள்ள இருந்து நாங்கள் உடல் அளவுலையும் சரி மன அளவுலையும் சரி நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டோம். இதுக்குள்ள இருக்க எங்களுக்கு வந்து இரத்தப்போக்கும் சரி இப்போ நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கு. அதனால எங்களுக்கு முதல் முக்கிய தேவை எங்களுக்கு இங்கிருந்து ஒரு விடுதலை, ஒரு வெளியில நாங்கள் சுதந்திரமா இருந்து கொண்டு அதுக்கு பிறகு வந்து எங்களை வந்து வேற வேற அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு செய்யணும் வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த ஒரு வருட காலமாகவே உங்களை மனித உரிமைகள் அமைப்புகள் எவையும் கண்டுகொள்ளவில்லையா? அவற்றுக்கு நீங்கள் முன்வைக்கின்ற உங்களுடைய தாழ்மையான கோரிக்கை என்ன?
அதான் மனித உரிமை அமைப்பு உங்களுக்கு சார்பில் என்னன்னா, நாங்கள் வந்து மனிதத்தன்மை இல்லாத ஒரு நிலையில தான் நாங்கள் இதுக்குள்ள இருக்கோம். மிருகங்களை மாதிரி தான் நாங்கள் இதுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கோம். அதனால மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யணும் என்று தான் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
நிச்சயமாக மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லாம் இவர்களை கண்ணெடுத்து பார்க்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த நேரத்தில் அடுத்ததாக உங்களிடம் இன்னொரு கேள்வி கூட இருக்கின்றது. இந்த இந்தோனேஷிய சிறையில் ஒரு வருட காலமாக நீங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சிறையில் எவ்வாறான துன்பங்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்கிறீர்கள்? உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது? நிச்சயமாக உங்களுடைய இந்த துன்பங்களை நீங்கள் உலகுக்கு சொல்லலாம்.
இப்போ இதுக்குள்ள நாங்கள் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து இது வந்து கைதிகள் இருக்காங்க, இந்த சிறைக்குள்ள கைதிகளும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்களை வந்து இப்போ 3 பேருக்கு வந்து காயங்கள் நிறைய இருக்குது, உடம்புலையும் சரி இதுலையும் சரி.
நிச்சயமாக இந்த காயங்கள் உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது அப்படின்பதை நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
நாங்கள்லாம் வந்து சிலோனில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம், சிலோனில் பாதிக்கப்பட்டிருக்கோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் அப்போ எங்களுக்கு இங்கே நாங்கள் வந்தோடனே வந்து எங்களை வந்து உடனடியாக விடுதலை செய்ய வந்து சொல்லித்தான் எங்களை இங்கே கூட்டிக் கொண்டு வந்தவங்க. கூட்டிகிட்டு வந்து குடும்பங்களாக இருந்து எல்லாரையும் வந்து வெளியே விட்டுட்டாங்க. இன்டர்வியூ எதுவும் எடுக்காம வெளியே விட்டுட்டாங்க. எங்களை மட்டும் இதுக்குள்ளே வச்சிருக்காங்க.
இப்போ எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு ரதிமனன்றவருக்கு ரத்தப்போக்கு வந்து காலால் வந்து அவருக்கு கால் முழுக்க பிளேட் இருக்குது. அப்போ காலால் வந்து அவருக்கு வந்து ஒரே ரத்தமும் இதுவும் வந்து கொண்டிருக்கு. அந்த பிளேட்டில் உள்ள ஒரு ஸ்க்ரூ வந்து வந்து விழுந்தபடி அதில் வந்து ரத்தம் வந்து கொண்டே இருக்குது. இன்னொருத்தர் ரஞ்சித் என்றவருக்கு தலையில வந்து குண்டு இருக்குது, தலையில ஒரு புல்லட் இருக்குது, உடம்புல வந்து அவருக்கு பீஸ் இருக்கு. அவருக்கு வந்து இரவுல வந்து வலிப்பு வரும், எந்த டைம்ல வலிப்பு வரும். அப்ப எந்த நேரத்துல எங்களுக்கு என்ன நடக்க முடியாது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா காலில் பிளேட் இருக்கு, தலையில வந்து அடிபட்டிருக்கு. அதனால வந்து என்ன யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்குள்ள வந்து எங்களால யோசிக்காம இருக்க முடியல. நாங்க வந்து இங்க வந்து நித்திர கொள்றதே இல்லை. நாங்க வந்து எப்பயும் இதுக்குள்ள எப்ப வெளியே போவோம், எங்களோட இதே தான், எப்ப நாங்க வெளியே போவோம், நாங்களும் இப்ப மற்ற ஆட்களை மாதிரி சந்தோஷமா இருப்போம் ரெண்டு இதைத்தான் நாங்கள் ஒரே யோசிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தேவை இதுக்குள்ள இருந்து முதல் எங்களுக்கு தேவை ஒரு விடுதலை. இப்போ குடும்பங்களை எப்படி வெளியே விட்டு அதுக்கு அடுத்த நடவடிக்கை செய்கிறாங்களோ அதே மாதிரி எங்களை இங்கே இருந்து முதல்ல இங்கிருந்து இந்த நாடு வந்து எங்களை வெளியே விடணும், இந்த ஜெயில இருந்து எங்களை வந்து வெளியே விடணும். இதுதான் எங்களுக்கு கோரிக்கை.
நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை சில சபைகளை சென்றடைந்திருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்தும் நீங்கள் உங்களுடைய இந்த உண்ணாநிலை போராட்டங்களை ஆரை முன்னெடுத்து, அதாவது எவ்வாறெல்லாம் யாருக்கு என்ன செய்தியை சொல்வதற்காக நீங்கள் முன்வைக்கிறீர்கள், யார் இதை கவனிக்க வேண்டும், யார் மூலமாக உங்களுக்கான இந்த விடயங்கள் நிறைவேறும், அதாவது உங்களுடைய விடுதலை அப்படின்ற ஒரு விஷயம் நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள். இந்த போராட்டத்தை எவரையெல்லாம் முன்னிலைப்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்?
எங்களுடைய கோரிக்கை பார்த்தீங்கன்னா, நாங்கள் முதல்ல ஐநாக்கு வந்து இந்த கோரிக்கை முதல்ல ஐநாக்கு நாங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம். முதல்ல வந்து எங்களுடைய மக்களுக்கும் மற்ற எங்களுக்கு செயல்படக்கூடிய அமைப்புகளுக்கும் நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நாங்களும் மற்ற மனிதர்கள் மாதிரி சக மனிதர்கள் மாதிரி நிம்மதியாக சுதந்திரமாக நாங்கள் வாழ ஆசைப்படுறோம். அதுக்கு எங்களுக்கு எல்லோரும் வந்து உதவி செய்யணும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் எல்லாரையும். அதான் எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே கதைக்கிறதுக்கு வார்த்தை வருதில்லை. எங்களுக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியலை. எங்களுக்கு நாங்கள் நிம்மதியாக வாழணும், இதுதான் எங்களோட ஆசை. எங்களுடைய அதான் இதில் வந்து நாங்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை எங்களோட விடுதலை மட்டும்தான். நாங்கள் தினம் தினம் இதுக்குள்ள ஒவ்வொரு நொடியும் செத்து கொண்டு தான் இருக்கோம். அதனால வந்து இது நாங்கள் நிம்மதியாக வாழ்றதுக்கு எங்களுக்கு ஒரு வழி செய்யணும் வந்து நாங்கள் எல்லாரும் தாழ்மையோட கேட்கிறோம்.
விடுதலை காற்றை சுவாசிக்க வேண்டும். விடுதலை ஒன்று மட்டும்தான் எங்களுடைய மூச்சாக இருக்கின்றது. இந்த சிறை வாசத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு, மிகவும் வேண்டுதலாக, மிகவும் இரக்கத்தோடு இந்த நண்பர்கள், அதாவது இந்த சிறையில் இருக்கின்ற 9 ஈழத் தமிழர்களும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை சர்வதேசத்தை போய் சேருமா? இவர்களுக்கான விடிவு கிடைக்குமா? நிச்சயமாக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட இந்த ஈழத் தமிழர்களினுடைய விடுதலைக்காக நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு பேட்டியளித்த நண்பர் பார்த்திக்கு ஒரு இனிமையான நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி பார்த்தி.
நன்றி, வணக்கம்.